நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பள்ளிக்கல்வித்துறையில் காலியாக உள்ள பணியிடங்கள் விவரம் கேட்டு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டிருக்குதா தகவல் கிடைச்சிருக்கு. அடுத்ததாக பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் நியமனங்கள் குறித்தும் பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கிறதா வட்டார தகவல் கிடைச்சிருக்கு. வட்டார தகவல்னாலும் அது கிட்டத்தட்ட ஒரு 90% நம்பலாம். அந்த அளவுக்கு ஒரு தகவல், உண்மையான தகவல். சரிங்களா? நான் ஆதாரப்பூர்வமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஆதாரம் கைக்கு வந்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிட்டத்தட்ட 90% நீங்கள் வந்து நம்பலாம். இது ஆசிரியர் நியமனங்களுக்கான பட்டியலை பள்ளிக்கல்வித்துறை அனுப்பியுள்ளதாக வட்டார தகவல் கிடைச்சிருக்கு. 90% நம்பலாம். கண்டிப்பாக ஆதாரம் கைக்கு கிடைக்கும்போது உங்களுக்கு நான் வந்து அனுப்புகிறேன். சரிங்களா? அதற்குண்டான ஷெடியூல் தேதியோடு அனுப்பி வைக்கப்பட்டதாக வந்திருக்கு தகவல். சரிங்களா? அதுதான். பள்ளிக்கல்வித்துறையிலே மற்ற காவலர் பணியிடம், மற்ற இதர பணியிடங்களோட விவரங்கள் கூட ஒரு சில வலைதளங்களில் கொடுத்துருக்குறாங்க, விவரங்கள் கேட்டு அனுப்பியிருக்கிறதா. சரிங்களா? ஆக பள்ளிக்கல்வித்துறையும் தன்னுடைய வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருச்சு. காலி பணியிடங்கள் நிரப்புறதுக்கான வேலைகளை வந்து ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது TRBயும் வெகு விரைவில் செயல்பாட்டுக்கு வரும். சரிங்களா? பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறதா தகவல் கிடைச்சிது. பட்ஜெட் அன்னைக்கு எவ்வளோ ஆசிரியர் நியமனங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். நான் பார்த்த அந்த ஷெடியூலில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தேதி ஆசிரியர் நியமனங்களுக்கான ஒரு பட்டியலை நான் பார்த்தேன். அது உறுதித்தன்மையான தகவல்ன்ட்டு நம்பலாம். ஓரளவிற்கு 90% உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக வரும்போது நான் வந்து அதை சொல்கிறேன். நான் அந்த ஷெடியூலை பார்த்ததில் ஒரு இன்றைய தேதி போட்டு பள்ளிக்கு, அதாவது ஆசிரியர் காலி பணியிட விவரம் இன்றைய தேதி வரை கேட்டிருக்காங்க. அதில் அனுமதிக்கப்பட்ட காலி பணியிட விவரத்தை மட்டும் கேட்டு எவ்வளோ அனுமதிக்கப்பட்ட காலி பணியிட விவரத்தை மட்டும் அனுப்பி வைக்குமாறு அந்த பட்டியல் இருக்குது. நான் அந்த பட்டியலை பார்த்தேன். அதனால் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். 90% நம்பலாம். வட்டார தகவல் தான். சரிங்களா? நன்றி நண்பர்களே.